இல்லை, என்ன சொன்னீங்க?
சோறு போட்டு கொடுக்கணும் எங்கள் அம்மாவுக்கு.
யாரு?
உன் மருமக, உன் பொண்டாட்டி.
அது ஓட்டு கொடுக்காத சொல்லிருச்சு போங்க.
ஏன்?
ம்.
ஏன் போட்டு கொடுக்காது?
சரி, நான் உன்னை கேட்குறேன், அவ போட்டு கொடுத்தா நீ சாப்பிடுவியா?
சொல்லிருச்சு.
ஆமாம்.
போடி, நம்ம கை கால் இருக்கிற நம்ம மருமகளுக்கு மருமகளை சுதந்திரமா இருன்னு சொல்லிவிட்டு நம்ம பாட்டுக்கு போட்டு திங்க வேண்டியதே.
அதெல்லாம் இல்லை. அப்புறம்னா ஊற்ற மாட்டாங்க.
வாயை மூடு.
நீ ஒரு கிறுக்கு நீ.
ஏன்?
எனக்கெல்லாம் அவள் செய்யணும் எல்லாருமே.
ஏன்?
அப்புறம் அவங்க இவளும் போட்டு போட்டு தின்னுட்டு சொத்து பண்ணி கொட்டு போடுறது.
அவங்க ஏன் கவுத்து போட்டியா? நீ பெரிய மனுஷன், வீட்டு பெரிய மனுஷன், நீ தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்.
ஆமாம், நான் தான் பண்ணணும் வயசு.
அந்த புள்ள சமைக்கவே சமைக்காது. 10 மணிக்கு தான் எந்திரிக்குது. என்னம்மா பண்ணுறது?
அந்த பழக்கம்லாம் வச்சுக்கக்கூடாது நம்ம வீட்டில். வந்தோடனே பாலை நினைச்சிருங்க, எந்திரிச்சு வாசல் கூட்டி கோலம் போட தங்க
உள்ள மேலே லாக் பண்ணிட்டு தூங்கிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க?
என் தங்கச்சியை சொல்லிடுவேன்.
லாக் பண்ணிட்டு தூங்கிட்டோம்னா,
லாக்கு பண்ணுவேன், ஒன்று லாக்கு பண்ணி விடுவேன் நாக்க.
லாக் பண்ணிட்டு தூங்கிட்டோம்னா என்ன பண்ணுவீங்க?
தூங்குனா தூங்க, எங்களுக்கு என்ன? நாங்கள் இருக்கிற சொத்தை தின்னுட்டு படுத்துக்குவோம். நீங்கள் எந்திரிச்சு வந்து உக்காந்துக்கிட்டு 10 மணிக்கு இருங்க அப்படி.
தின்னுட்டு நம்ம பாட்டுக்கு
ஆமாம், இங்கே முந்துனா வீட்டில் முடிஞ்சு போயிடும்.
நீ எங்கள் பால்சாமிக்கெல்லாம் உடனே சாப்பாடு.
பிந்தினவனுக்கு சாப்பாடு கிடைக்காது.
ம் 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 ஆ அவ எப்போ வர்றது, நம்ம சாப்பிடுவோம்பா அப்படின்றாரு.